வணக்கம் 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 அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அரசியலில் வெளியாகி இருக்கிற ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழகத்தில் திமுகவுடைய முக்கிய அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய அமைச்சர் பதவியை நீக்குவதற்கு முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கு. திமுகவுடைய முக்கிய அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஐ பெரியசாமி. ஸோ ஊழல் வழக்கில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் இவருக்கு முக்கியமான ஒரு தகவலை வெளியிட போகிறாங்க. ஸோ தீர்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்றது மிகப்பெரிய குழப்பமாகவே இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவை இதனால் இரண்டாக பிரிப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ திமுக முக்கிய அமைச்சரான அக்கட்சியின் மொத்த அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்களுக்கு தற்சமயம் நீதிமன்றத்திலிருந்து ஒரு பரபரப்பான தகவல் வெளியாகிருக்கு. குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை திமுகவில் அமைச்சர் மற்றும் அதிமுகவுடைய அமைச்சர்கள், முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்காக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை? லஞ்ச ஒழிப்பு துறை வந்து பார்த்திங்கன்னா அதன் மீது மெத்தனம் காத்துகிறது. அமைச்சர்கள் மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்காக நடவடிக்கை எடுக்கவில்லை? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மேலான காரணம் என்ன அப்படின்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய அதிகாரிகள்கிட்ட மிக கடுமையாக நடந்துக்கினார். இதற்கு பதில் கொடுத்திருந்ததா லஞ்ச ஒழிப்புத்துறை. குறிப்பாக அரசு ஊதியம் பெறுபவர்கள் மீது வழக்க மேல்முறை பதிவீடு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உரிய அனுமதி உண்டுங்க. ஆளுநர் அவர்களே தர வேண்டும். ஆளுநர் அவர்கள் தந்தால் மட்டும்தான் இந்த வழக்கை மேல்முறையீடு செய்ய முடியும். ஸோ பொது ஊழியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதும் மேல் மேலும் அமைச்சர்களை நீக்கவும் அமைச்சர்களை நியமிக்கவும் ஆளுநருக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. அதற்கு மீண்டும் கேள்வி எழுப்பிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள், ஆளுநர் இடம்தான் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்றால் லஞ்ச ஒழிப்புத்துறை எதற்காக இவரை ஆளுநரிடம் முறையான அனுமதி மற்றும் பெறவில்லை அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் பதில் கூறிய லஞ்ச ஒழிப்புத்துறை ஐ பெரியசாமி அவர்கள் மீது மற்றும் திமுக மற்றும் அதிமுக முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதும் போடப்பட்டிருந்த கோடிக்கணக்கான வருமானத்தை விட அதிகமான சொத்து சேர்த்ததில் மேல்முறையீடு வழங்கியிருக்கோம். ஆளுநரிடம் அனுமதி பெறுவதற்கும் இன்னும் கால அவகாசம் உள்ள இன்னும் கால அவகாசம் இது இருக்கிறதுனால நாங்கள் இதை அப்படியே விட்டுட்டோம். இதற்கு மேல் நாங்கள் நீதிமன்றத்தில் முறை மேல்முறையீடு செய்வதற்கும் ஆளுநரிடம் முறையான அனுமதி வாங்குவதற்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை தங்களுடைய வாதத்தை நேற்று வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக முன்வைத்தனர். லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்திருந்த பதிலுக்கும் மீண்டும் கேள்வி எழுப்பியிருந்தார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு ஒரு அமைச்சர் சுத்தமானவராக இருக்க வேண்டும். மேலும் எந்த ஒரு பதவியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, அவர் தவறு செய்தால் அவர்கள் மீது சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் கடுமையாக உச்சரித்திருந்தார். இதனால் இதனால் மேலும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இந்த வழக்கிற்குரிய தீர்ப்பு தேதியை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தார். மறுபுறம் லஞ்ச ஒழிப்புத்துறையை பெரியசாமி ஐ பெரியசாமிக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கை ஆதாரங்களை கொடுத்து ஆளுநருடன் அனுமதி பெற்றால் ஐ பெரியசாமி அவர்களின் அமைச்சர் பதவி நீடிக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்குங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.